ஹாய், ஹலோ, வணக்கம். exercise 2.56இல் செவன்த்து சம்மு. சம் என்ன அப்படின்னா, 9 times the ninth term is equal to 15 times the 15th term அப்படின்னு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு நம்ம என்ன ப்ரூவ் பண்ணணுமா, 6 times the 24th டேர்மோட வேல்யூ வந்து 0 அப்படிங்கிறதுல ப்ரூஃப் கொண்டு வரணுமா. டிஎன்குரிய ஃபார்முலா என்னது நமக்கு? இது 5 மார்க், 3 மார்க் கேட்கலாம். A plus n minus 1 into d. இந்த ஃபார்முலாவை இங்கே என் இருக்கிற இடத்துல 9க்கும் என் இருக்கிற இடத்துல 15க்கும் நம்ம என்ன செய்ய போகிறோம், அப்ளை பண்ண போகிறோம். நம்ம ப்ரூவ் பண்ண வேண்டிய ரிசல்ட் எப்படி இருக்கணும் அப்படின்னா, 6 இன்ட்டு இந்த டிஎன்குரிய ஃபார்முலா, இந்த T24 நான் எப்படி எழுதலாம், a plus n minus 1, n இருக்கிற இடத்துல 24 இருக்குது, அப்போ 23d equal to 0. இதுதான் நம்ம ப்ரூவ் பண்ண வேண்டிய ரிசல்ட். இந்த லைன் தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம். இப்போ நமக்கு கொடுத்துருக்கிற இன்ஃபர்மேஷன் 9 இன்ட்டு டி 9ஐ நான் எப்படி எழுதலாம், a plus n minus 1, 9 minus 1 into d. So first இந்த லைனை எழுதிக்கிறேன். 9 times the T9 is equal to 15 times the T15. இதுதான் நமக்கு கொடுத்துருக்கிற இன்ஃபர்மேஷன். இப்போ இந்த லைனை நான் எப்படி எழுதலாம், 9 இன்ட்டு டிஎன் ஃபார்முலாவை இதுபடி எழுதணும்னா ஏ ப்ளஸ், இங்கே ஏயும் தெரியாது டி தெரியாது, ஆனால் என் மட்டும் தெரியும். என் வந்து என்னது, 9, 9 minus 1 8d. A plus 8d is equal to 15 into a plus 14d. இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணால் 9a plus 9 8s are 72d is equal to 15a minus, sorry, plus 15 into 14ஓட value 210d. இது 15 into 14 வந்து 210d. இப்போ எல்லாத்தையும் ஒரே சைடு கொண்டு வந்துக்கிடலாம். இப்போ 9a இந்த சைடு கொண்டு போனாலும் சரி, இல்லை அந்த சைடு கொண்டு போனாலும் சரி, 9a plus 72d minus 15a minus 210d equal to 0. இப்போ 9லேருந்து 15 போச்சுன்னா மைனஸ் 6ஏன்னு கிடைக்கும். அதே மாதிரி 72லேருந்து 210 சப்ராக்ட் பண்ணோம் அப்படின்னா 8, இங்கே 0, 10ல் 100, minus 138d is equal to 0. இப்போ இதில் நான் மைனஸ் 6ஐ காமன் எடுத்துட்டோம் அப்படின்னா a plus 23d is equal to 0. So ஃபுல்லாத்தையும் மைனஸால் மல்டிப்ளை பண்ணால் இது ப்ளஸ் 6 ஆயிரும். நமக்கு தேவையான ரிசல்ட் என்ன கிடச்சிருக்கு, 6 times 30 23 equal to 0. Hence proved. Suppose இங்கே மைனஸ் வர்றது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா இப்போ எல்லாத்தையும் ரைட் சைடு கொண்டு போயிருங்க, அப்போ எல்லாமே பாசிட்டிவ் ஆயிரும். ஸோ இந்த ஆன்சர் கரெக்டு தான். 6 times 24, 6 times the, sorry, 24th term is equal to 0. நம்ம ப்ரூவ் பண்ண வேண்டிய result 6 into a plus 23d is equal to 0. இதுதான் ரெக்கார்ட் ஆன்சர். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.